கடந்த சில நாட்களாக அதிமுகவில் சில சலசலப்பு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பல செய்திகளை பார்த்துட்டு இருக்கிறோம். முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, Dindigul Srinivasan ஆகியோர் கலந்துகிட்ட கூட்டங்களில் கட்சியினரே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க அப்படின்ற வீடியோக்கள்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அதை தொடர்ந்து நேற்று முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் ஒரு கூட்டத்தில் கலந்துகிட்டு சர்ச்சையான விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அவர் பேச்சுக்கு இப்ப எதிர்ப்புகள் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கு. அதாவது தனக்கு ஓட்டு போடாத அரசு ஊழியர்கள் எல்லாத்தையும் கொலைகார பாவிங்களா அப்படின்னு சொல்லி தான் நினைச்சுக்கிட்டதா சொல்றாரு. இந்த பேச்சுக்கு தான் அரசு ஊழியர்கள் கிட்ட இருந்து எதிர்ப்புகள் வர ஆரம்பிச்சிருக்கு. கும்பகோணத்துல நேற்று அதிமுக சார்பில் கலாய்வு கூட்டம் நடந்துச்சு. இந்த கூட்டத்தில் பேசின திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள், சட்டமன்ற தேர்தலில் அரசு அதிகாரிகளும் ஆசிரியர்களும் நமக்கு எதிராக இருந்தாங்க. திண்டுக்கல் தொகுதியில் நான் 22,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சுட்டு தான் சொன்னாங்க. ஆனால் கையெழுத்து போட போகும்போது துணை தாசில்தார் ஓடி வந்து என்ன சொன்னார்னா, தபால் ஓட்டுகள் எண்ணிக்கிட்டு இருக்கிறோம், கையெழுத்து போடாதீங்க அப்படின்னு சொன்னாரு. சரி 1000 2000 தபால் ஓட்டுகள் கிடைக்கும் அப்படின்னு உட்காந்துட்டு இருந்தேன். ஆனா வெற்றி வித்தியாசத்துல 5000 ஓட்டுகள் எனக்கு குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. எல்லா தபால் ஓட்டுகளும் திமுகவுக்கு போயிருச்சு, நீங்க 17,500 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, தபால் ஓட்டுல எனக்கு எத்தனை ஓட்டுகள் வந்துச்சு அப்படின்னு கேட்டேன். ஒரு ஓட்டு கூட வரல அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கடுத்து என்ன சொல்றாருன்னா, அரசு அதிகாரிகள் எவ்வளவு தெளிவாக்குறாங்க பாருங்களேன், அட கொலகார பாவிகளா அப்படின்னு தான் சொல்ல வேண்டிய சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
எவ்வளவு தெளிவா இருக்காங்க பாருங்க. அட கொலகார பாவிகளான்னு சொல்லிட்டு அது அப்படி ஒரு சூழ்நிலை. அட கொலகார பாவிகளான்னு சொல்லிட்டு அது அப்படி ஒரு சூழ்நிலை.
அடுத்து என்ன பேசுறாருன்னா, தமிழ்நாடு முழுக்க அரசு அதிகாரிகள், ஆசிரியர்கள், அவருடைய குடும்பம் அப்படின்னு மொத்தம் 80 லட்சம் ஓட்டுகள் இருக்குது. இது விளையாட்டு கிடையாது. அந்த ஓட்டுகளால தான் நாம தோத்தோம். இதனால அவங்களுடைய ஓட்டுகளை பெற முயற்சிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. ஸோ ஃபர்ஸ்ட் தனக்கு ஓட்டு போடாதவங்களை கொலகார பாவிகளா அப்படின்னு திட்டிட்டு, அதுக்கப்புறம் இவங்களால தான் நம்ம தோத்தோம், அதனால அவங்களுடைய ஓட்டை கவரத்துக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி லாஸ்டா மலுப்புற விதமா பேசி முடிச்சிருக்கிறாரு. ஸோ இவர் இப்படி பேசின வீடியோக்கள் தான் இப்போ சோசியல் மீடியாவில் வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியிருக்குது. நிறைய பேர் ஷேர் பண்ணி தங்களுடைய கண்டனங்களை சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அரசு ஊழியர்கள் சங்க தரப்புல இருந்து எதிர்ப்புகள் வர ஆரம்பிச்சிருக்கு. இவருடைய பேச்சை பத்தி மின்னம்பலம் இதழ்ல அரசு ஊழியர்கள் சங்கத்தோட மாநில தலைவரான தமிழ்செல்வி அவர்கள் பேசும்போது, அரசு ஊழியர்கள் மீதான அதிமுகவோட உச்சகட்ட அதிருப்தியை இவர் வெளிப்படுத்திருக்காரு. ஆட்சியை நிர்ணயிக்கிறது அரசு ஊழியர்கள் குடும்பம் தான் அப்படிங்கிறத திண்டுக்கல் சீனிவாசன் ஒத்துக்கிறாரு. பொறுப்புள்ள முன்னாள் அமைச்சர் அரசு ஊழியர்களை பத்தி ஆவணமா பேசினதுக்கு எங்களுடைய வன்மையான கண்டனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இதனால அதிமுகவுக்கு கடுமையான பின்னடைவு ஏற்படும் அப்படின்னும், திமுக ஆட்சிக்கும் நாங்கள் அதை தான் சொல்ல வரோம் அப்படின்னும், அரசு ஊழியர்களை ஏமாத்த வேணாம், அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை அப்படின்னா தேர்தலில் இது போலதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி எச்சரித்து அந்த பேட்டியை முடிச்சிருக்காரு. ஸோ அதிமுக ஆட்சி காலத்துல அரசு ஊழியர்களுக்கு எந்த நன்மையும் நடத்திய போராட்டங்களுக்கு எந்த தீர்வையும் அதிமுக அரசு காணல. ஆனா அதே சமயம் இப்ப வந்துட்டு அரசு ஊழியர்களை எங்களுக்கு ஓட்டு போடல, கொலகார பாவீங்களா அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு எழுது. மேலும் எடப்பாடியுடைய ஆட்சி காலத்துல ஊதிய உயர்வு கேட்டு ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தும் போது எடப்பாடி அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? ரொம்ப ஆணவமா, ஆரம்ப பள்ளி தலைமை ஆசிரியருக்கு 82,000 ரூபாய் சம்பளம், 5ஆம் கிளாஸுக்கு ஹெட் மாஸ்டரா இருக்கிறவருக்கு 82,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப இருக்கிற எம்இ படிச்சுட்டு போன பட்டதாரி கூட இவ்வளவு சம்பளம் வாங்க முடியாது, 160 நாள் லீவுங்க, எப்படி 160 நாள் லீவு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆணவமா பேசியிருந்தாரு. அந்த வீடியோவும் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்குது.
ஆரம்ப பள்ளி வாத்தியார்கள், ஆரம்ப பள்ளி அதுல ஹெட் மாஸ்டர் இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் தெரியுங்களா? 82,000 ரூபாய். ஹெட் மாஸ்டருக்கு 82,000 ரூபாய். அஞ்சாம் கிளாஸ் ஹெட் மாஸ்டருக்கு 82,000 ரூபாய். நம்ம பையன் எம்இ படிச்சுட்டு வண்டி போட்டு படிச்சு கஷ்டப்பட்டு அவன் 10 வருஷம் கழிச்சா கூட 50,000 ரூபாய்க்கு மேல தாண்ட மாட்டான். லீவ் எவ்வளவு? 160 நாள் லீவ். 160 நாள் லீவு. இவ்வளவு பணத்தை வாங்கிட்டு போராட்டம் நடத்தினா யார் ஏத்துக்குவா? எவ்வளவு பணம் தெரியுங்களா? ஒரே வருஷம் மட்டும், கடந்த ஆண்டு மட்டும் 14,719 கோடி.
ஆக இதை வச்சே புரிஞ்சுக்கலாம், அதிமுக தலைமையும் அதிமுக கட்சியினரும் அதில் இருக்கிற முக்கிய தலைவர்களுமே அரசு ஊழியர்களை பற்றி எப்படிப்பட்ட எண்ணத்தை கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு. ஸோ தன்னுடைய ஆட்சி காலத்தில் இது போல ஆணவமாக பேசிட்டு அடுத்து எனக்கு ஓட்டு போடல, இவங்க தாங்க நாங்கள் தோத்ததுக்கு காரணம், இவங்கெல்லாம் கொலகார பாவிங்க அப்படின்னு பேசுறதெல்லாம் எந்த விதத்தில் நியாயமாக இருக்க முடியும்? அரசு ஊழியர்களோட கோரிக்கையை கொஞ்சமாச்சும் செவிமடுத்து கேட்டால் மட்டும்தான் அவங்களுக்குன்னு ஒரு ஆறுதல் இருக்கும். ஆனால் அப்படியெல்லாம் கேட்காம நீங்கள் தான் அதிகமாக சம்பளம் வாங்குறீங்கல்ல, 5ஆம் கிளாஸ் படிக்கிறவங்களுக்கு இவ்வளோ சம்பளம் வாங்குறீங்கல்ல, 160 நாள் லீவு கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி அதை திட்டமிட்டு ரொம்ப பச்சையா உதாசீனப்படுத்திட்டு இப்போ வந்துட்டு ஓட்டு போடலை குத்துதே குடையுது அப்படின்னு சொன்னா எந்த விதத்துல நியாயமா இருக்க முடியும்? எதை விதைக்கிறாங்களோ அதை தானே சார் அறுவடை பண்ண முடியும். ஆக ஓட்டு போட்டா இவங்களுக்கு நல்லவங்க, ஓட்டு போடலன்னா கொலகார பாவிங்களாயிருவாங்களா? இது என்னங்க நியாயம் அப்படின்னு கேள்வி எழுது. மேலும் இதே மாதிரி தான் சீமானவர்களும் தனக்கு ஓட்டு போடாத சிறுபான்மையினர் மக்களை பார்த்து சாத்தானின் பிள்ளைகள் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அதோடைய வரிசையில சீமானுடைய சித்தப்பா கட்சியான அதிமுகவிலிருந்து அரசு ஊழியர்களை கொலகார பாவிகளான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக சித்தப்பாவும் மகனும் சேர்ந்துக்கிட்டு தனக்கு ஓட்டு போடாதவங்க மேல எந்த அளவுக்கு வன்மத்தை கக்குறாங்கன்றதை இதுலயே புரிஞ்சுக்கலாம். மேலும் மின்னம்பலத்துக்கு கொடுத்த பேட்டியில தமிழ் செல்வி அவர்கள் சொன்ன மாதிரி அதிமுக காலத்துல வச்ச கோரிக்கை இன்ன வரைக்கும் நிலுவையில தான் இருக்குது, அதை திமுக அரசும் செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அண்மையில கூட அறிக்கை வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ எடப்பாடி அவர்களுடைய அதிமுக ஆட்சி காலம் போல இல்லாம இந்த ஆட்சியில தங்களுக்கான நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்கிறாங்க. அதை திமுக அரசு செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது இப்ப கோரிக்கையாக ஆரம்பிச்சிருக்கு. எந்த விதத்துல பார்த்தாலும் அரசு ஊழியர்களோட ஓட்டுகளும் ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருக்குது அப்படிங்கிறத ரெண்டு கட்சியுமே ஒத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அதிமுகவுடைய பொருளாளரும் முன்னாள் அமைச்சருமான dindigul srinivasan அவர்கள் இப்படி கொலகார பாவிங்களா அப்படின்னு அரசு ஊழியர்களை பார்த்து கேள்வி கேட்கறது அப்படிங்கிறது அதிமுகவுக்கு மிக மிக பின்னடைவாக தான் மாறும். இன்னும் 1.5 வருஷத்துல தேர்தலை வச்சுக்கிட்டு இன்னுமே நாங்கள் தோத்ததுக்கு இதுதான் காரணம் அதுதான் காரணம், இளைஞர்கள் நம்ம பக்கம் இல்லை, நம்ம கட்சியில் இருக்கிறவங்களுக்கு அதிக வயசாயிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் எடப்பாடி அவர்களை புலம்புனா, திண்டுக்கல் சீனிவாசன் போன்ற தலைவர்கள் இப்படி ஓட்டு போடாதவங்களால கொலைகார பாவிங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு லைன் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாரு. என்னதான் ஆலோசனை கூட்டம் கலந்தாய்வு கூட்டம்னு போட்டாலும் கட்சியினர் மத்தியில் இருக்கிற அதிருப்தியே இப்போ சண்டையா மாறி இருக்குது. மேலும் அமைச்சர்கள் முன்னாடியே வாக்குவாதம் நடக்குது, அமைச்சரை பத்தி கேள்வி கேட்கறாங்க. சோ இதையெல்லாம் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்க்காம இன்னுமே ஓட்டு போடாதவங்களை பத்தி பேசுறதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு தான் கேட்க தோணுது. அரசு ஊழியரா இருக்கட்டும் இல்லை யாரா வேணா இருக்கட்டும், யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறது மக்களுடைய விருப்பம், ஒரு வாக்காளருடைய விருப்பம். ஆனா அதை தாண்டி நீங்க எங்களுக்கு ஓட்டு போடலன்னா சாத்தானின் பிள்ளைகளாயிருவீங்க, கொ**லைகார பாவிகளா இருங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் திட்டமிட்ட மிரட்டி ஓட்டு வாங்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற காரணத்துக்காக கலந்தாய்வுகளை தற்காலிகமாக நிறுத்த சொல்லியிருக்கிற edappadi palanisamy அவர்கள் இப்போ dindigul srinivasan அவர்கள் பேசுற மாதிரியான லூஸ் டாக்குகளை நிறுத்துவாரா அப்படிங்கிற கேள்வி எழுது. மொத்தத்தில் ஒரு அமைப்பாக செயல்பட்டு இருக்கிற அரசு ஊழியர்களை சீண்டி இருக்கிறாரு. இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி தான் பல பேர் சொல்றாங்க. ஸோ கடந்த முறை 17,000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருந்த சீனிவாசன் அவர்கள் அடுத்து வரப்போற தேர்தலில் அதே நிலைமை நீடிக்குமா? இவருடைய பேச்சால கோபமா இருக்கிற அரசு ஊழியர்கள் எந்த மாதிரி முடிவெடுக்க போறாங்க? அது இவருக்கு மட்டும் இல்லாம கட்சிக்கே எந்த அளவுக்கு ஆபத்தா போய் முடியுது அப்படிங்கறதெல்லாம் நம்ம தேர்தல் சமயத்துல பார்க்க தான் போறோம். ஸோ இந்த மாதிரி சீமான் மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாம கொஞ்சமாச்சும் ஆக்கப்பூர்வமான வேலைகளில் ஈடுபட வேண்டிய கட்டாயம் அதிமுகவுக்கு இருக்குது. ஸோ அதையெல்லாம் செய்யறாங்களா இல்லை இதே மாரி பேசி தான் இருக்க போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.